வேறு லெவலில் பரபரப்பான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நவீனா ஆல்மோஸ்ட் வந்து தேடி கண்டுபிடிக்கிறாங்க. துர்காவுக்கு எல்லா உண்மையும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. பஞ்சாயத்தில் ஒட்டுமொத்த குடும்பம் வந்து நிற்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாவோட செருப்பும் அந்த இடத்துல நான் கண்டுபிடிச்சிருக்கேன், இதை என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி முன்னாடி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கார்த்தியால் இதை ஜீரணிக்கவே முடியல. எனக்கு தெரிஞ்சு நவீனோட செருப்பும் அந்த இடத்துல இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் எங்கள் அம்மாவோட வளையல் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எங்கள் அம்மாவுக்கு தெரியாதுன்னு சொல்லவே கூடாது அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. நீ தான் காரணம் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் காரணம் இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும், யாரோ திட்டமிட்டு சதி பண்ணுறாங்க, இது என்னோட வளையலாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா முதல்ல அந்த வளையலை பார்ப்போம்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி முன்னாடியே அந்த வளையலை வந்து பார்க்குறாங்க. அக்கா இது உன்னோட வளையல் தான்க்கா, இது எப்படிக்கா அங்கே போச்சுன்னு சந்திரகலா வசமாக சாமுண்டீஸ்வரி வந்து சிக்க வைக்கிறாங்க. இது எங்கள் அக்கா வளையல் தாங்க, ஆனால் இந்த செருப்புக்கு பக்கத்தில் கடந்துச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக எங்கள் அக்கா தான் காரணம்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. ஏங்க நீங்களே வந்து சொல்லுங்கள் பார்ப்போம், சாமுண்டேஸ்வரி இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, சகல எங்கேயோ வசமாக வந்து சிக்க வச்சுருக்கான் அந்த சிவனாண்டி, அது மட்டும் எனக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. ஆமாம், இது எல்லாத்துக்கும் சந்திரா தான் காரணம். வீட்டிலேருந்து வளையல் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போட்டிருக்காங்கன்னா சந்திராவுக்கு நல்லாவே தெரியும் நவீன் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு. நவீன் வந்தால் மட்டும்தான் இங்கே எல்லாத்துக்கும் நம்ம அத்தையை சுற்றி இருக்கிற மர்மத்துக்கெல்லாம் விடை கிடைக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு சிவனாண்டியை உதச்சா மட்டும் தெரியவா போது, எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்லுவான், அவங்கள இந்த விஷயத்தில் சிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துர்கா நியாயமான கேள்வி கேட்குறா. இது உங்கள் வளையல்னு சந்திரா வேற சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதுக்கு நீங்கள் என்ன விளக்கம் தர போறீங்க? வளையல் மட்டும் இருந்துச்சுன்னா கூட சரி உங்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் துர்கா தன்னோட புருஷன் செருப்பை அங்கே இருந்து எடுத்திருக்கா. ஐயா நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒன்று வளையல் பக்கத்தில் செருப்பு விழுந்திருக்கணும், இல்லை செருப்பு பக்கத்தில் வளையல் விழுந்திருக்கணும்னு நம்ம மயில் வாகனம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க, ரெண்டு ஒரே இடத்துல தானே எடுக்கப்பட்டது? இல்லையா, இங்கே நல்லா பார்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், யோசிச்சு எதுவாக இருந்தாலும் பேசணும். எங்கள் அத்தைக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எங்கள் அத்தைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு நவீன் சார்பில் நம்ம துர்கா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு ஒருத்தவங்களை வந்து கூட்டிகிட்டு வராங்க. யார் இவர்? இவர் எங்கள் அம்மா ஆஃபீஸில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நவீன் கடைசியாக எங்கள் அம்மாவை தான் பார்க்க வந்திருக்காங்க. ஆமாம் பார்க்க வந்திருக்காங்க, அதுக்குன்னு நான் தான் காரணம்னு சொன்னால் என்ன சின்ன பிள்ளை விளையாட்டா இது அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து பேசும்போது, துர்கா கடுப்பாயிட்டாங்க. அண்ணா நீங்களே கேளுங்கண்ணே. இல்லைங்க நான் மட்டும் இல்லை, அம்மா மன்னிச்சிருங்கம்மா, நீங்கள் சொன்ன விஷயத்த மட்டும்தான் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் அம்மா கோவப்பட்டு சொன்னாங்க. ஆமாய்யா கோவப்பட்டு நீ பார்க்குற வேலை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உன்னை கூட தான் வேலையை விட்டு தூக்கணும்னு சொல்லுவேன். ஆனால் செஞ்சிட்டேன்னா கோவத்தில் சொல்கிறதுங்கிறது வேற, நிஜத்தில் செய்கிறதுங்கிறது வேற. இந்த சாமுண்டேஸ்வரி அப்படிப்பட்டவ கிடையாதுன்னு மயில் வாகனமும் நம்ம கார்த்தி வீட்டில் இருக்கிற எல்லாரும் பேசுகிறாங்க. ஆமாம் இந்த பஞ்சாயத்தில் இப்படியெல்லாம் நடந்திருக்குமோ, இது செஞ்சிருக்கலாமா, இது நடந்திருக்கலாமான்னு யோசிக்கிறதுக்கெல்லாம் இல்லை. தக்க ஆதாரத்தோட உங்கள் மேலே வந்து குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கணும். அதுவும் சும்மா வந்து நான் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டெல்லாம் போகக்கூடாதுன்னு சிவனாண்டியும் வந்து மாட்டி விட்றாங்க. ஏன் கண்ணு முன்னாடியே இது மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு தானே இருந்தார், கோவப்பட்டு பேசியிருக்காங்க. இது எல்லாம் நான் மட்டும் இல்லை ஊரே பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லும்போது, டேய் ரெண்டு நாள் முன்னாடி நீயும் எங்கள் வீட்டு மாப்பிள்ளையும் தான் சண்டை போட்டிருக்கீங்க, அப்போனா நீ தான் காரணம்னு சொல்லலாமா? பாருங்க பாருங்க சாமுண்டேஸ்வரி எல்லா பழியும் தூக்கி என் மேலே வந்து போட பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம மயில் வாகனமும் கார்த்தியும் சேர்ந்து. இந்த விஷயத்தில் எங்களுக்கு நிரூபிக்கிறதுக்கு போதிய வகையில் நேரம் வந்து கிடைக்கணும். அப்படி நேரம் கிடைச்சா மட்டும்தான் எங்களால் எல்லா உண்மையும் வந்து நிரூபிக்க முடியும்னு மாஸ் பண்ணுறாங்க நம்ம கார்த்தியும். அந்த இடத்துல இதை பார்த்த உடனே ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப நேரம் கேட்குறாங்களே, நேரம்லாம் கொடுக்க முடியாது. எது அடிப்படையில் நீங்கள் நேரம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க? செருப்புக்கு பக்கத்தில் வளையல் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் நேரம் கொடுக்க முடியாது. ஐயா நீங்கள் இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வளையல் கீழே விழுந்திருக்குன்னு யாரும் எதுவும் கொடுத்துருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. ஐயோ கார்த்திக் இது மாதிரிலாம் சதி செய்கிறானே, இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி சந்திரகலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல சிவனாண்டி. என்னப்பா இது உன்னோட மாமியாரோட வளையல் இல்லைன்னு சொல்ல போறியா? அப்படி சொல்லலை, ஓடும்போது செருப்பு கீழே விழுவலாம், அது எதார்த்தம், ஓகே. தோடு வந்து விழுந்துச்சுன்னா அதுவே கஷ்டமான விஷயம், அது விழுவ வாய்ப்பில்லை. அப்படி இருக்கும்போது எப்படிங்க வளையல் வந்து விழுவோம்? வளையல் வந்து விழுவுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியும் ரெண்டு ஜோடி வளையல்லாம் எனக்கு சிரிப்பு தான் வருது அப்படின்னு கார்த்தியும் மயில் வாகனும் பேசுகிறாங்க. செருப்புக்கு பக்கத்தில் வளையல் போட்டிருந்தா மட்டும்தான் இது சாத்தியம். ஏதாவது ஒரு வளையல்லாலே எல்லாரும் பார்த்து எடுத்துருவாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு வளையல் அதுவும் ஒரே இடத்துல எப்படிங்க விழுவோம்? ஏதோ தள்ளி தள்ளி எடுத்தியா இல்லை ஒரே இடத்துல எடுத்தியா? அதை மட்டும் தெளிவாக வந்து சொல்லு. உங்கள் அம்மாவுக்கு எதிராக பேசணும்னு பேசாத, சொன்னதை செய் அப்படின்னு சொன்னேன். எப்படி இருந்துச்சு? செருப்பு இந்த இடத்துல இருந்துச்சு, வளையல் அதுக்கு பக்கத்தில் இப்படி இருந்துச்சு, குப்புறக்க இருந்துச்சா தெளிவாக இருந்துச்சா? தெளிவாக இருந்துச்சு. அப்போனா யாரோ எடுத்துகிட்டு கொண்டு போய் வச்சிருக்காங்கங்கிறதுல கார்த்தி வந்து நிரூபிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தி நீ சொல்கிறதுக்கு நியாயம் இருக்குப்பா. அப்படி இருக்கும்போது நான் உனக்கு சந்தர்ப்பம் கொடுக்குறேன், இன்னும் எனக்கு ரெண்டு நாள் கொடுங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு அவனை பஞ்சாயத்தில் நிற்க வச்சு அவனை நான் வெளுத்தெடுக்கிறேன். இங்கேருந்து யாரும் தப்பிக்க முடியாதுன்னு சொன்னோன்னே சந்திரகலா வந்து தலையில் வந்து அடிச்சுக்கிறாங்க. ஐயோ இவன் களத்தில் வந்து இறங்கிட்டானா, இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாதா, இனிமேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரகலா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சிவனாண்டி வந்து செமையாக வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்னடா அது கடைசி நேரத்தில் இப்படியெல்லாம் திசை திருப்பிட்டானே, கார்த்தி மயில் வாகனத்தோட புத்திசாலித்துக்கு முன்னாடி நம்மளால் நிற்கவே முடியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு பாட்டி வீட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க. ரேவதி நீ போய் சொல்லியிருக்கலாம்ல, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு, ஏன் கண்ணு முன்னாடி தான் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதாக ரேவதியும் பஞ்சாயத்தில் வந்து சொல்லிடுறாங்க. அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டி தான். டேய் சிவனாண்டி, என் மாப்பிள்ளைய என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது மாப்பிள்ளையா? உனக்கு ஒரு பிரச்சனை வந்தாடனே மாப்பிள்ளைங்கிற, இல்லாட்டி நீ வந்து அவனை எதிரி போல தானே பார்த்துக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லும்போது, துர்கா நிச்சயம் உன் வாழ்க்கை எனக்கு பிடிக்கல தான், ஆனால் உன் வாழ்க்கையே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி நான் எந்த விதத்திலும் திட்டம் போடவே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ நீ சொல்கிறம்மா, ஆனால் எனக்கு நம்பிக்கையே வரலை. மாமா நீங்கள் தான் எனக்கு நல்ல விதமாக வந்து வாழ்க்கை வந்து எப்படி அமைச்சு தந்தீங்களோ அதே மாதிரி நவீனை கூட்டிகிட்டு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். அதான் ரெண்டு நாள் அவகாசம் கேட்டிருக்கேன்ல, பார்த்துக்கலான்னு சொன்னேன். உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம கார்த்தி. சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் அப்படியே நக்கலாக வந்து சிரிச்சிட்டு போகிறாங்க. ரெண்டு நாள் தானே, எத்தனை நாள் வேணாலும் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ பதறத பார்த்தா எனக்கு என்னமோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான் நினைக்கிறேன்னு மயில்வாகனம் பேசணுன்னு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் இருக்காங்க. இதுக்கு மேலே இங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்தால் அதுக்கப்புறம் சரிப்பட்டு வராது. அதான் வந்து கார்த்தி வந்து நேரம் கொடுக்குறாங்கல்ல, அதை வந்து வாங்கிட்டோம். எதுவாக இருந்தாலும் உண்மை வந்து தெரிய வரப்ப எல்லாருக்கும் தெரியட்டும். அந்த உண்மை தெரியறதுக்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நியாயம் என்றைக்குமே வந்து தோத்ததா சரித்திரம் இல்லைன்னு சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் பேசுகிறாங்க. ஏன்பா இதை ரெண்டு பேரும் நீங்கள் பேசுகிறதுன்னு நினச்சதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நீ ஏன் நேரம் வாங்கி தந்தல்லடா, இது எல்லாத்துக்கும் காரணம்னு நான் நிரூபிக்கிறேன்டா உண்மையன்னு சொல்லி யோசிக்கும் போது, சரிம்மா துர்கா நீ போயிட்டு வா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அது வரைக்கும் இந்த செருப்பும் இந்த வளையலும் பஞ்சாயத்துலேயே வந்து இருக்கட்டும்னு சொல்லி இதை பத்திரமா வந்து பூட்டி வச்சுக்கோங்கப்பா, கடைசி நேரம் வரைக்கும் இது இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, இது உண்மையெல்லாம் வந்து நீங்கள் சதி வலையிலேருந்து அத்தையை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க மாமா, நான் அடுத்தது அதிகாரியை கூப்பிட ஆரம்பிச்சிருவேன். சரிம்மா பார்த்துக்கலாம், நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொன்னோன்னே துர்கா வந்து வேக வேகமாக பாட்டி வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. என்னை சுற்றி சுற்றி நவீன் வந்தார். இந்த ஊர்லேயே இருக்க வேணான்னு சொன்னேன், ஆனால் அவர் சுத்தமாக வந்து கேட்காம இப்போ நவீன் நீ எங்கடா போன அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக இருக்கிறப்ப நம்ம கார்த்தி சிவனாண்டி எங்கெங்கெல்லாம் இருந்தாப்புல இந்த ரெண்டு நாள், இப்போ நவீன் வந்து எப்போ போனால் எப்போ வந்தாங்கிற நேரத்தை எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.